இந்த பருவநிலை மாற்றத்தின் காரணமாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் அப்படியே நோய் வந்தாலும் அவர்களுக்கு அதை அப்படியே விடும் பட்சத்தில் நிமோனியா, நுரையீரல் செயலிழப்பு போன்ற பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் நுரையீரலியல் சிறப்பு மருத்துவர் டாக்டர் எஸ் ஜெயராமன். இந்த எபிசோடில் நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் உரிய வியாதிகளை பற்றியும் அதோட தீர்வுகள் பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு வைரஸ் நோய் தொற்று. முக்கியமாக இந்த பருவநிலை மாற்றத்தின் காரணமாக இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் மழை மற்றும் இந்த பனிக்காலங்களில் அதிக அளவு இந்த வைரஸ் நோய் தொற்று கிருமியானது பெருகி அது சுவாசத்தின் மூலமாக நுரையீரலை சென்றடைந்து அந்த நுரையீரல் வியாதிகளான இருமல், சளி, இளைப்பு, அதை அப்படியே விடும் பட்சத்தில் நிமோனியா, நுரையீரல் செயலிழப்பு போன்ற பல்வேறு வகையான இந்த இன்ஃப்ளூயன்சா ஏ வைரஸ், இன்ஃப்ளூயன்சா நிறைய வைரஸ் இருக்குது. அதில் இன்ஃப்ளூயன்சா ஏ வைரஸ் மிக முக்கியமான ஒரு காரணி. அது நம்ம ஆரம்பத்திலே கண்டறியப்பட வேண்டும். இந்த இன்ஃப்ளூயன்சா நோய்களுக்கு வந்து நல்ல விதமான ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. இன்ஃப்ளூயன்சா நிமோனியாவுக்கு தடுப்பூசிகள் உள்ளது. கை சுகாதாரம், முகக்கவசம் அணிவது மிக முக்கியமான ஒன்று. அப்படியே நோய் வந்தாலும் அவர்களுக்கு ஆன்டி வைரஸ் ஆன்டிபயோட்டிக் என்று உள்ளது. அது தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் மருத்துவ ஆலோசனை பேரில் எடுத்துக்கொண்டால் இந்த இன்ஃப்ளூயன்சா நிமோனியாவானது அதிகமாகவும் நன்கு குணமடைந்துவிடும். இந்த இன்ஃப்ளூயன்சா மற்றவர்களுக்கு பரவாமல் இருப்பதற்கு வீட்டில் மற்றவங்களுக்கும் அந்த தடுப்பு மருந்துகள் மாத்திரை வடிவில் உள்ளது, தடுப்பூசிகள் உள்ளது. இது முக்கியமாக ஐம்பது வயதுக்கு மேலாக ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு அதிகமாக தாக்கும். ஏனென்றால் இந்த இம்யூனிட்டி என்று சொல்லப்படுகின்ற நோய் எதிர்ப்பு திறன் கம்மியாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இந்த இன்ஃப்ளூயன்சா நோய் கிருமிகள் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆகவே தடுப்பூசிகள் மிக மிக முக்கியம். நோய் தடுப்பு, முகக்கவசம், கை சுகாதாரம், சுற்றுப்புறத்தை நம்ம சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல், இதன் மூலமாக அந்த சுவாச வைரஸ் நோய் தொற்று நுரையீரல் செல்ல சென்றடையாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆரம்பத்திலேயே நோய் கண்டறியப்பட்டால் முழுவதுமாக குணமாகிவிடும். இந்த மாதிரி இந்த பருவநிலை மாற்றத்தின் காரணமாக ஏற்படுகின்ற இந்த காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் போன்றவற்றுக்கு நாம் சுயமாக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளாமல் மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஜுரம் இருமல் இருந்தால் நம்ம வந்து வீட்டிலேயே நமக்கு பேராசிட்டமால் மருந்துகள் மற்றும் இந்த நேட்டிவ் ட்ரீட்மெண்ட் வீட்டிலேயே நம்ம செய்து ட்ரீட் பண்ணிக்கொள்ளலாம். இரண்டு நாட்கள் மேலாக இருமல், சளி, மூச்சு விடுதல் சிரமம், ஜுரம் இருக்கும் பட்சத்தில் மருத்துவ ஆலோசனை பெற்று இது எதனால் ஏற்படுகின்றது, என்ன வைரஸ் நோய் தொற்று என்று கண்டறிந்து அதற்கு வேண்டிய சிகிச்சை அளித்தால் இந்த நோயிலிருந்து முற்றிலுமாக நாம் விடுபடலாம். இந்த இன்ஃப்ளூயன்சா, அதாவது பன்றிக் காய்ச்சல், நிமோனியா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப நிலையில் ஒரு நாள் ரெண்டு நாள் ஜுரம், இருமல், உடம்பு வலி, அசதி இருக்கும். ரெண்டு நாளுக்கு மேலாக யாருக்கெல்லாம் அந்த தொந்தரவு இருக்கின்றதோ, முக்கியமாக ஐம்பது வயதுக்கு மேல் உள்ளவங்களுக்கு, ஐந்து வயதை உள்ள குழந்தைகளுக்கு இருந்தால் நாம் மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெற வேண்டும். இப்படி செய்யலைன்னா நமக்கு வந்து அந்த நிமோனியா பரவி லங்ஸில் எல்லாமே நமக்கு வந்து சளி சேர்ந்தனால அவங்களுக்கு மூச்சு விடுதல் சிரமம், சில பேருக்கு உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆகவே இந்த நிமோனியா, இன்ஃப்ளூயன்சா நிமோனியாவை கண்டறிய வேண்டும். அது வராமல் இருப்பதற்கு தடுப்பூசிகள் ஐம்பது வயதுக்கு மேலே உள்ளவர்கள் ஆண்டுதோறும் இந்த flu தடுப்பூசிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த எபிசோடில் நம்ம இன்ஃப்ளூயன்சா நோய் தொற்று அதுக்குண்டான தீர்வுகள் பற்றி நாம் பார்த்தோம். அடுத்த எபிசோடில் நுரையீரல் நலம் பற்றிய இன்னொரு தலைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.